வணக்கம் என்னுடைய மாணாக்கர்களே, அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களே, இன்று ஒரு உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல ஒரு வீடியோ, நல்ல ஒரு அருமையான ஒரு மருந்து உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போறேன். மக்களே, யாராச்சும் புதியதாக நம்முடைய வீடியோவுக்கு லைவ் வந்தீங்கன்னா அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மக்களே. இந்த நேரத்துல நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு காணொளி. அந்த காணொலினா நமக்கு நாமே மருத்துவம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான நல்ல ஒரு மருந்து உங்களுக்கு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க அந்த மக்களே. அந்த சொல்லாத ஒரு மருந்தை நாங்கள் அனுபவிச்சு அந்த மருந்தை உங்களுக்கு நான் சிறப்பாக நான் அந்த மருந்தை உங்களுக்கு நான் சொல்றேன் மக்களே. நல்ல ஒரு சிறந்த தலைச்சிறந்த மருந்து. எல்லாருக்கும் முழங்கால் வாதம், மூட்டு வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, இதெல்லாம் ப இந்த பயங்கரமா இருக்கும். வலி தாங்க முடியாது, அப்படியே உயிரையே விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எல்லாமே தோணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு மருந்து மக்களே. அந்த மருந்து உங்களுக்கு இப்போ நான் வந்து இப்பெல்லாம் தெளிவாக அது என்ன மருந்து, அது எப்படி செய்யணும், அது என்ன முறை அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ நான் வந்து தெளிவாக சொல்றேன். யாராச்சும் புதிதாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மக்களே. இதுக்கு வந்து உங்களுக்கு சிறப்பாக சொல்றார் யாகோப். யாகோப்பு வந்து உங்களுக்கு சிறப்பான நல்ல அருமையான மருந்து. அந்த மருந்தை உங்களுக்கு நான் தெளிவாக நான் சொல்றேன் மக்களே, நன்றாக பாருங்கள். நல்ல என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, முழங்கால் வாதம், முட்டிக்கு கீழே இந்த முழங்கால், இந்த கெண்டைக்கால் சதையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பயங்கரமான வலி, பயங்கர வலியாக இருக்கும் மக்களே. அந்த வலியெல்லாம் அது எப்படி போக்குறது அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். என்கிட்ட பெரும்பகுதி ஒரு நாற்பது வயசு ஆயிட்டாலே அந்த மாதிரி ஒரு மூட்டு வலி, முழங்கால் வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி உடல்ல பலவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். அரும்பு கோணிடில் அது மனம் கொன்றுமோ, கரும்பு கோணிடில் கட்டியும் பாகாகும், இரும்பு கோணிடில் யானையும் வெல்லலாம், நரம்பு கோணிடில் நாம் அதற்கு என்ன செய்வோமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த நரம்புகள்லாம் வந்து இழுக்கும், பலவிதமான செயல்பாடுகள் ஒன்னோட ஒன்று விலகிடும். உடம்புல அந்த வாயுகள் உடம்புல அதிகமாக ஏறிடும். வாயுவெல்லாம் உடம்புல அதிகமா ஏறிட்டா அந்த மாதிரி ஒரு வலிகளை உபத்திரத்தை உண்டாக்கிடும் மக்களே. தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஒரு உபாதைகள் ஏற்படும். அந்த உபாதைகளை எப்படி தீர்க்கிறது அப்படின்றது நல்ல அருமையான நல்ல ஒரு மருந்து மக்களே. உங்களுக்கு அந்த மருந்தை நான் வந்து தெளிவாக நான் கொடுக்குறேன். இந்த மருந்தை தெளிவாக நான் கொடுக்குற மக்களே. அது நல்ல அருமையான மருந்து. அந்த மருந்து சிறப்பான மருந்து. என்னென்ன மருந்து எப்படி செய்யணுங்கிற ஒரு முறையை நான் உங்ககிட்ட சொல்றேன், கேளுங்க. வகையாய் முழங்கால் வாதம் வரில், வாகாய் முழங்கால் வாதம் வரில், அங்க மகிழ்வாய் வெள்ளை பூண்டுடனே, அங்க திகையாம் புத்தான் சோறு தன்னை திறமாக ஒரு பலாந்தான் எடுத்து, திகையாம் புத்தான் சோறுதனை திறமாய் ஒரு பலந்தான் எடுத்து, அங்க தொகையாய் இலைக்கல்லி திருவக்கல்லி செல்லோ எருக்க நிலை மூன்றிலும் அங்க பகையில்லாத பாலதனை பாங்காய் தனித்தனியாய் எடுத்து வந்தே. அங்க எடுத்த பால் மூன்றுமே இதமாய் சேர்த்து முன் சரக்கை தடுத்த கல்வம் தண்ணிலே போட்டு தான் அரைத்து உடனே வழித்தெடுத்து அங்கு விடுத்த முழங்காலில் தண்ணில் பூச அங்க மிகவே வாதங்கள் விட்டோடும்.
அடுத்த அடுத்தடுத்த மூன்று நாள் இதுபோலே அடைவாய் பூசிட தேர்ந்திடுமே. நமக்கு யாகோபு ரொம்ப அற்புதமாக ராமதேவர் என்று சொல்லக்கூடிய யாகோபு முனிவர் வந்து நமக்கு சிறப்பாக இந்த மருந்துகளை சொல்லியிருக்கிறார் மக்களே. என்ன மருந்து, எப்பேற்பட்ட மருந்து, உங்களுக்கு திறமாக தெளிவாக அதை எடுத்து உங்களுக்கு அருமையாக சொல்லியிருக்கிறார் மக்களே. அந்த மருந்து என்ன மருந்து? ரொம்ப எளிய மருந்து மக்களே. ஒன்றும் பெரிய மருந்துகள் கடையில போய் பெரிய மருந்துகள் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை, பெரிய வெள்ளை பூண்டை தவிர மக்களே. நீ என்ன செய்யணும், அந்த முழங்கால் வாதம் முட்டிக்கும் கீழே இந்த முழங்கால் பூரா அப்படியே பிடிச்சி இழுக்கும், அப்படியே உயிரே போற மாதிரி இருக்கும், அப்படியே தற்கொலை பண்ணிக்கலாமான்னு இருக்கும், அப்படியே வெட்டி இழுக்கும் மக்களே. அது சாதாரணமா இந்த தண்டுவடத்திலே பாதிப்பு, இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல பாதிப்பு ஏற்பட்டாலே முட்டிக்காலெல்லாம் வந்து பயங்கரமாக அப்படியே பிடிச்சி இழுக்கும் மக்களே. அதற்காக அருமையான மருந்து இது. என்ன சொல்றார்? பூண்டு, வெள்ளைப்பூண்டு. அந்த வெள்ளைப்பூண்டு நல்லா உடு உரிச்சி அந்த தொலியோட, அதுல தோல் இருக்கக்கூடாது, தோல் இல்லாத பூண்டு உரிச்சு அந்த தொலியெல்லாம் உரிச்ச பூண்டு ஒரு பலம் நீங்க எடுத்துக்கணும் மக்களே. அடுத்தபடியாக புத்தாஞ்சோறு. புத்தாஞ்சோறுன்னா உங்களுக்கு நீங்க அதை பார்த்தீங்களா பார்க்கறதே தெரியாது. கிராமத்துல உள்ளவங்களுக்கு அந்த காலத்துல அந்த புத்தாஞ்சோறை வச்சுதான் மீன் பிடிப்பாங்க மக்களே. அந்த புத்தாஞ்சோறுங்கிறத வந்து புத்துகளை இடித்தால் அந்த புத்து வந்து உண்டை உண்டையாக இருந்து கூடு மாதிரி உள்ளாரே மண்ணு, அந்த மண்ணு உள்ளாரே அழகழகா கூண்டு மாதிரி கட்டிட்டு உள்ளார முட்டைகள் செல்லுகள்லாம் இருக்கும் மக்களே. அதனுடைய எச்சல்னால் கட்டக்கூடிய அந்த புத்தான் சோறு அப்படி பார்த்தீங்கன்னா பொச பொச பொசன்னு அப்படியே பொற பொறன்னு போகும், அப்படியே ஈர ஈர நைப்போட இருக்கும் மக்களே. அந்த புத்தாஞ்சோறுன்னு பேர் அதுக்கு. புத்துல இருந்து இடிச்சு தள்ளும் பொழுது அதில் உருண்டை உருண்டையாக இருக்கும். அந்த அந்த அதோடைய கூடு கட்டிட்டு உள்ளார வந்து அதை முட்டையெல்லாம் இட்டுக்கிட்டு இருக்கும் மக்களே. அதுக்கு பேரு தான் புத்தான் சோறுன்னு பேரு. அதில் ஒரு பலம் எடுத்துக்கொள்ளுங்கள் மக்களே. அதுல ஒரு பலம் உரிச்ச பூண்டு ஒரு பலம் மக்களே. உரிச்ச பூண்டு ஒரு பலம். நன்றாக தெளிவாக கேளுங்கள். யாராச்சும் நீங்க வந்திருக்க புதுசா வந்தீங்கன்னா என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேரும். அடுத்தபடியாக இந்த புத்தாஞ்சோறு ஒரு பலம், வெள்ளை பூண்டு ஒரு பலம், அதை எடுத்து தனியாக அதை வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக இலைக்கல்லி, கள்ளி செடி இலை, இலைக்கல்லி இருக்குது. அந்த இலைக்கல்லி எல்லாருக்கும் தெரியும், எல்லா வீடுகளை சிலதெல்லாம் வச்சிருப்பாங்க இலைக்கல்லி. அந்த இலை அந்த இலையை பிரிச்சுன்னா கள்ளி பால் வரும். அந்த இலைக்கல்லி பால்ல ஒரு ஒரு பத்து பதினஞ்சு கிராமு அப்படியே அதை கறந்து எடுத்துங்க. பத்து இருபது கிராம் கறந்து எடுத்துக்கங்க மக்களே. ஒரு இருபது மில்லி எடுத்துக்கங்க. அடுத்தபடியாக திருவக்கல்லி, திருவக்கல்லி பால் அதுல ஒரு ஒரு பத்து இருபது கிராம் எடுத்துக்குங்க. அடுத்தபடியாக எருக்க நிலை பால், எருக்கம்பால் அதுல ஒரு ஒரு பத்து இருபது கிராம் எடுத்துக்கங்க மக்களே. இந்த எருக்கம்பு எந்த நீங்க பால் எடுத்தாலும் மக்களே, அதுக்கு நீ என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, அந்த இப்போ திருவக்கல்லிலேருந்து பால் எடுக்கிறீங்கன்னா பால் எடுத்த உடனே அப்படி பால் வந்து அப்படியே லப்பர் மாதிரி ஆயிடும், அப்படியே உறைஞ்சிடும் மக்களே. அது சூட்சமம் தெரியணும். என்ன சூட்சமம்னு கேட்டீங்கன்னா மக்களே, அதுல ஒரு கொட்டாஞ்சி எடுத்துட்டு போய் அந்த பாலை நீ உடைச்சி அப்படியே அப்படியே கத்தியால் அப்படி கீரைனா அப்படி சொட சொட சொடன்னு ஊத்து மக்களே. அந்த பால் ஒரு இருபது கிராம் எடுத்துங்க. அதுல அந்த பால் வந்து உறையாம இருக்கிறதுக்கு ஒரு பத்து நெல்லை எடுத்து அந்த கொட்டாஞ்சியில போட்டுருங்க. பத்து நெல்லை எடுத்து அந்த கொட்டாஞ்சியில போட்டுட்டீங்கன்னா இது சூட்சமும், அந்த அந்த பால் வந்து உறையாது மக்களே. நன்றாக தெரிந்து கொள்ளுங்க. அந்த பால் எப்படி பால் கறந்தையோ அந்த பால் கறந்தது கறந்த மாதிரியாக இருக்கும் மக்களே. இது சூட்சமும். எங்கிட்ட இது எங்களுக்கு தெரியல, எங்களுடைய குருமார்கிட்ட போய் இந்த பாலெல்லாம் கொண்டுட்டு வான்னு சொல்லும் பொழுது, ஐயா என்ன ஐயா கொண்டு எடுத்துட்டு வந்தோம், பாலை கறந்து எடுத்துட்டு வந்தோம், பார்த்தீங்கன்னாக்கா லப்பர் மாதிரி ஆயிடுச்சு, பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஆயிடுச்சு, என்னப்பா இந்த மாதிரி செஞ்சுட்டிய, எனக்கு தெரியாதுங்க ஐயா அப்படின்னு சொல்லும் பொழுது, எப்பா நீங்க போய் கறந்து எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு அதுல நாலு நெல்லை எடுத்துட்டு போய் அது உள்ளார போட்டு அப்புறம் கறந்து எடுத்துட்டு வந்தா அந்த பால் அப்படியாவே இருந்தது, அது உறையவே இல்லை. அதை போல எல்லாத்துலயுமே ஒரு நாலு நாலு நெல்லை எடுத்து போட்டுட்டீங்கன்னா அந்த பால்லாம் உறையாது. அதெல்லாம் நல்லா ஒரு எரியக்கூடிய தன்மைகள் உடையது அந்த பாலெல்லாம் மக்களே. இப்படி நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்கள். இந்த மூன்று பாலையும் தனித்தனியாக எடுத்து வந்து வச்சுட்டு எல்லாம் ஒரே நிறைய, என்கிட்ட ஒன்னா எடுத்தா தெரியாது, எல்லாம் ஒரு நிறையாக இருக்க வேண்டும். அது அதுல ஒரு இருபது இருபது கிராம பால் எடுத்துட்டீங்கன்னா, அடுத்தபடியாக அந்த புத்தான் சோறு, அந்த புத்திலிருந்து எடுத்த அந்த புத்தான் சோறு, பூண்டு, வெள்ளை பூண்டு, அந்த பூண்டை நன்றாக கல்வத்தில போட்டு அரைக்கணும். அப்போ இந்த பாலை, இந்த மூன்று பாலையும் ஒன்றாக சேர்த்து அதை நன்றாக நெய்யை புடைச்சு நல்லா இழுத்து அரைக்கணும் மக்களே. கல்வத்தில அரைச்சி நல்ல ஒரு ஆண்டவனை
தியானம் பண்ணி, கடவுளை தியானம் பண்ணி, கணபதியை தியானம் பண்ணிட்டு.
ரொம்ப சிறப்பாக போதுமா மக்களே? நல்ல ஒரு சிறப்பாக அந்த முழங்கால வாதத்திற்கு அந்த புத்தாஞ்சோறு பூண்டு இரண்டையும் ஒன்றாக அந்த மூன்று பால், கள்ளிப்பால், இலைக்கள்ளிப்பால், அதான் திருவக்கள்ளிப்பால், இலைக்கள்ளிப்பால், அடுத்தபடியாக எருக்கன்பால், இந்த மூன்றையும் ஒன்றாக சேர்த்து அந்த அறுபது மில்லி அந்த பாலை விட்டு அந்த புத்தாஞ்சோரையும் பூண்டையும் விட்டு நல்லா நெய்யை அரைக்கணும் மக்களே. நெய்யை அரைச்சி அதை ஆண்டவனை தியானம் செய்து அந்த வாதங்கள், முழங்கால் வாதம் இருக்கிற இடத்துல அது நன்றாக நன்றாக பூசி அதை விட்டு அப்படியே பத்து மாதிரி பூசிடணும் மக்களே. கிட்டத்தட்ட அந்த ராத்திரியில பூசிட்டு காலையில அதை எடுத்து கழுவி குளிச்சுடணும். இல்லை காலையில பூசி சாயந்தரம் எப்படியா இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் அது உடம்புல அது இருக்கணும் மக்களே. இந்த பத்து அதுக்கப்புறம் குளிச்சிடணும். இதே போல மூன்று நாள் மக்களே, மூன்று நாள் இதே போல இதை அரைச்சி ஒவ்வொரு நாளும் அந்த புத்தாஞ்சோறு முப்பத்தஞ்சு கிராமு ஒரு பழம், வெள்ளைப்பூண்டு ஒரு பழம், இந்த மாதிரி எடுத்து அப்போ முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சும் எழுபது கிராமு, இது ஒரு அறுபது அறுபது கிராமு, இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு எழுபது, இது ஒரு அறுபது, என்ன இப்போ ஆறு ஆறு பன்னெண்டு, நூத்தி இருபது, நூத்தி முப்பது கிராம் தேரும். அந்த நூத்தி முப்பது கிராமும் முட்டியிலிருந்து முழங்கால் வரைக்கும் அதை நன்றாக அதை தேய்ச்சி நல்லா விட்டுட்டீங்கன்னா பன்னெண்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் இருந்து அப்படியே அடுத்து அப்படியே கழுவி நல்லா சுடு தண்ணி விட்டு நன்றாக கழுவி எடுத்துட்டீங்கன்னா அந்த வலியே இருக்காது. முழங்கால் வாதங்கிறது உங்கள்கிட்ட வராது. பின்னாடி அந்த முதுகு தண்டுவடத்து வலி வரைக்கும் போயிடும். அந்த நரம்பெல்லாம் எடுத்து சரி பண்ணிடும் மக்களே. உடம்புல இருக்கிற அந்த காத்துகள், உடம்புல இருக்கிற வாயுகள்லாம் போயிடும் மக்களே. இது வந்து யாகோபு முனிவர் ரொம்ப அருமையாக தெளிவாக சொல்லியிருக்கிறார் மக்களே. ராமதேவர் என்று சொல்லக்கூடிய ராம யாக்கோப் ரொம்ப அற்புதமான நல்ல ஒரு மருந்து மக்களே. இந்த மருந்தை நீங்க சரியாக செய்து நீங்க அதை எடுத்து வந்தீங்கன்னா ரொம்ப அது சிறப்பாகவே இருக்கும் மக்களே. என்ன அடுத்தபடியாக முன்வாதம். அடுத்தது முன்வாதம், முத முழங்கால் வாதம். இதுக்கெல்லாம் வந்து ஒரு கட்டு மருந்து மக்களே, ஒரு கட்டு மருந்து சொல்றார் இந்த முழங்கால் வாதத்துக்கு. நல்லா இதுக்கு தெளிவாக கேட்டுக்க மக்களே. அங்க தீரோ முழங்கால் தண்ணிலே கட்ட, அங்க தீரமா நொச்சி இலையோடு, அங்க நேருகின்ற கல்வாழை, அங்க நிகழ்த்தோம் வாதமடக்கி இலை, அங்க பாரோம் அங்க பாரோம் வேலி பருத்தி இலை, அங்க பாங்காக தான் இடித்து அங்க முழங்காலில் தேரும், அங்க படிக்கும் கட்டிவிட, அங்க தெளிவாய் முழங்கால் வழி போமே. அப்ப இன்னொரு வந்து மூலிகையிலேயே கட்டுறது என்று சொல்றாரு. உங்களுக்கு மூலிகையிலேயே அந்த கட்டினா அந்த வலி போயிடும், முழங்கால் வலி போயிடும். அது என்ன சொல்றாரு? நல்லா பச்சைல மூலிகை தான் சொல்றாரு மக்களே. அருமையான நல்ல ஒரு மருந்துகள் மக்களே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே. இப்ப நண்பர் நண்பர்களே, யாராச்சும் புதிதாக வந்தீங்கன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சொல்றேன் நல்லா தெளிவாக கேட்டுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேரும் மக்களே. என்ன சொல்றாரு? முழங்கால வலி வந்துட்டா அது என்னென்ன செய்யணும்? நொச்சி இலை மக்களே, நொச்சி இலை தெரியும். அப்புறம் கல்வாழை, காணா வாழை. அடுத்து வாதமடக்கி இலை, அதான் தெரியும், வாகநாராயணன் வாதமடக்கி, அந்த வாதமடக்கி இலை. அடுத்தது வேலிப்பருத்தி இலை, உத்தாமணி மக்களே, உத்தாமணி. ஏன் உத்தாமணி என்று சொல்லி ஒரு பெயர் வந்ததுன்னா, ஒரு பெண்ணு ஏதோ ஒரு வகையில தவறு செய்து விட்டால் அந்த கருவையே கலைத்து விடும் உத்தாமணி. அதனால மக்களே அதுக்கு உத்தமாமணி, அவ்வளவு உத்தமையாக ஆக்கிவிடும். அதனாலதான் பேர் அதுக்கு உத்தாமணின்னு பேரு மக்களே. அதுக்கு வேற முறைகள்லாம் இருக்குது, அது அடுத்தடுத்து பார்த்துக்கலாம் மக்களே. அந்த இலை உத்தாமணி, வேலிப்பருத்தினா உத்தாமணி.
அதை நல்லா அத்தனையுமே நல்லா பாங்கா இடிக்கணும். நல்லா இடிச்சு அது எல்லாத்தையுமே இடிச்சு ஒன்றோடு ஒன்னாக அப்படியே பச்சையாகவே எடுத்து முழங்காலில் இடிச்சு நல்லா சாந்து மாதிரி அரைச்சாலும் சரி, நல்லா இடிச்சு சாந்தா ஆக்கிட்டு அதை எடுத்து முழங்கால் ரெண்டு கால்லுமே எடுத்து அப்படியே தடை பிடிச்சி போடு, ஒரு கட்டு போட்டுட்டீங்கன்னா போதும், முழங்கால் வலியெல்லாம் ஓடி விடும், காட்டுக்கு ஓடி விடுமா, உடம்புல விட்டு இந்த கூட்டை விட்டு ஓடி விடுமா அந்த முழங்கால் வலி மக்களே. இதுவும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எளிய முறை மக்களே. இது நல்ல அருமையான எளிய முறை. இந்த முறையை நீங்க இந்த ஒரு முறையை நீங்க கையாண்டீங்கன்னா சிறப்பாகவே இருக்கும். முதல்ல சொன்னது புத்தான் சோறுல இருந்து எடுத்து புத்தான் சோறு பூண்டு அந்த பால் மூன்று வகையான பால் அரைச்சி அது வந்து அது பத்து போட்டாலே போதும். இது வந்து இலைகளை பறிச்சு கொண்டுகிட்டு வந்து இடிச்சு சாந்தாக்கி எடுத்து முழங்காலுங்க முழங்காலு முட்டி அனைத்து எல்லா இடத்துலையுமே அதை பூ அதை எடுத்து அப்படி பூசி எடுத்து ஒரு கட்டு போட்டுட்டா போதும். அப்படியே பச்சையா இடிச்சு மக்களே அந்த வலி வாதங்கள் அனைத்துமே போய்விடும் மக்களே. ரொம்ப அருமையான மருந்து மக்களே, சிறப்பான மருந்து. இதெல்லாம் யாருமே வந்து உங்களுக்கு வந்து சிறப்பாக இந்த அளவுக்கெல்லாம் அவனுக்கு சொல்லி தரமாட்டாங்க மக்களே. நல்ல ஒரு அருமையாக இந்த மருந்து இந்த வேலையில உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். இதெல்லாம் நாங்கள் வந்து கைகண்ட மருந்து, சிறப்பான ஒரு மருந்து மக்களே, நல்ல மருந்து. இதெல்லாம் நீங்க வந்து நல்லா தெளிவாக நீங்க அதை பார்த்து நான் சொல்வதை அப்படியே எடுத்து ஒரு குறிப்பாக தனியாக நீங்க நோட்டில எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை பார்க்கலாம். இதெல்லாம் அப்பப்போ நீங்க எடுத்து நீங்க பார்க்கணும். என் வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மெமரிகள் கிடைக்கும். மனசில் நிறுத்திக்கணும். ஆனா கடைசி வரைக்கும் என் வீடியோவை பார்த்தீங்கன்னா என்னென்ன மருந்து என்னென்ன சொல்லியிருக்கிறேங்கிறது நல்லா தெளிவாகவே தெரியும் மக்களே. அடுத்தபடியா மக்களே இதுல சேர்ந்து ஒரு இன்னும் ஒரு பூச்சி மருந்து ஒன்று சொல்றார் வாதத்துக்கு மேல இன்னொரு மருந்து பூசு மருந்து சொல்றார் மக்களே. அது என்ன மருந்து அப்படின்னு அதையும் கேட்டுக்குங்க. ஓமேதான் முழங்கால் வலியெல்லாம் தான் அங்க புகழாய் மருந்து தனை கேளோம். போமே முழங்கால் வலி எடுத்தாதானால் அங்க புகழாய் மருந்து தனை கேளோம். அங்க வாமே இலை கல்லி பாலதனை அங்க வகையாய் முழங்கால் தன்னில் பூச அங்க தாமேதான் தூர்மண்ணை கொண்டு வந்து, தாமேதான் தூர்மண்ணை கொண்டு வந்து அங்க தயவாய் முழங்காலில் தண்ணீர் போட ஆமேதான் மூன்று நாள் இப்படியே அங்க அடைவாக செய்ய வலிகள் போமே. நமக்கு என்ன சொல்றாரு அருமையாக நம்ம யாகோபு சிறப்பாக அதுக்கு ஒரு பூசு மருந்து சொல்லியிருக்கிறார் மக்களே. அது என்ன மருந்து என்ன ஏதுன்னு நல்லா தெளிவாக அதை கேட்டுங்க மக்களே, நல்லா கேட்டுங்க. முழங்காலில் வலி வந்து போச்சுன்னா அதுக்கு மருந்தை கவனமா சொல்றேன் கேளுங்க அப்படின்றார். இலைக்கள்ளி பால், இலைக்கள்ளி பால் வகையாய் முழங்கால் தண்ணியிலே பூசிடணும். இலைக்கள்ளி பாலை கொண்டுட்டு வந்து அதை அடிச்சு நீங்களுக்கு பக்கத்திலே கூட போயிடலாம். அந்த இலைக்கள்ளி அப்படியே இலையை ஒடிச்சு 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 முழங்கால் பூரா பூசிடுங்க மக்களே. அப்ப தூர் மண்ணுன்னா நைஸான மணல், நல்லா தூர் மண்ணுன்னா அப்படியே சலிச்ச மாதிரி அப்படியே கொடிச்ச மண்ணு மாதிரி இருக்கும், தூர் மண்ணுன்னு பேர் அதுக்கு. அந்த அந்த பாலை எடுத்து அந்த முட்டை அந்த வலி அந்த இதெல்லாம் எடுத்து அப்படியே அடிச்சுட்டு இந்த மண்ணை அப்படியே லைட்டா அப்படியே அப்படியே தூவி விட்டீங்கன்னா மக்களே, அப்படியே போய் இந்த மண்ணெல்லாம் அந்த பால்ல போய் பிடிச்சிக்கும். அந்த மாதிரி மூன்று நாள் அந்த பாலை நீ அடிச்சுட்டேன்னா, மண்ணை போட்டுட்டேன்னா அந்த வலியெல்லாம் எங்கதான் போகும்னு தெரியாது. அந்த முழங்கால வலி முட்டி வலி என்னமா போகும்னு தெரியாது மக்களே. இது அவ இது அற்புதமான இது அருமையான யாகோ இது வந்து யாகோபு சொன்னது பாட்டி வைத்தியம், பக்குவமான வைத்தியம் மக்களே. இதெல்லாம் நீங்க செஞ்சு நீங்க எல்லாம் வந்து தேறி வீட்டுக்கு ஒருத்தர் மருத்துவர் ஆகணுங்கிறது என்னுடைய ஒரு ஒரு அவா மக்களே. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்றேன் மக்களே. நல்ல அருமையான இந்த வேலையிலே சிறப்பான மருந்துகள்லாம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் மக்களே. இந்த யாராச்சும் புதுசா வந்தீங்கன்னா அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்க. பழைய ஏற்கனவே உள்ளவங்க வந்து அதை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ண வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வரைக்கும் பண்ணா போதும். அப்பதான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து வந்து கிடைக்கும் மக்களே. சிறப்பாக இந்த மாலை வேலையிலே இரவு வேலையிலே உங்களுக்கு அந்த சிறப்பான நல்ல அந்த மருந்தை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் மக்களே. அருமையாக நீங்க அதை பாருங்க, நீங்க பார்த்து நல்லா பயன்பெறணும். நாங்கெல்லாம் இதெல்லாம் படிச்சு ரொம்ப இதெல்லாம் செய்து அனுபவப்பட்ட ஒரு மருந்து மக்களே. இது வந்து எளிய மருந்து, இது ஏழைகளுடைய மருந்து. சும்மா அந்த இலைகளையை பார்த்துட்டு எடுக்க போறீங்க, அதை எடுத்துட்டு மேலே பால் அடிக்க போறீங்க, மேலே மண்ணு தான் தூவுறீங்க, அவ்வளோதான். வேற மேலே நைஸ் மணலாக பார்த்து தூவுறீங்க, அவ்வளோதான்.
அதான் தூர் மண்ணுன்னு பேரு அதுக்கு. என்ன மக்களே, இதெல்லாம் நீங்க சிறப்பா செஞ்சு வந்தீங்கன்னா உங்க வாழ்நாளையில சிறப்பாக வலி உடம்புல எந்த விதமான நோய்கள் இல்லாம நீங்க வாழலாம் மக்களே. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஒரு மனிதன் நோய் இல்லாம வாழ்ந்தாலே போதும், நல்லா சிறப்பாக இருக்கும் மக்களே. நல்ல ஒரு அற்புதமான இந்த வேலையிலே உங்களுக்கு நான் சிறப்பாக நான் சொல்லியிருக்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே. நல்ல ஒரு அருமையான இந்த மருந்து இது எல்லாரும் நீங்க கேட்ட அனைவருக்கும் என் மனமார்ந்த ஒரு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க நான் சொன்னதெல்லாம் நீங்களே எடுத்து எல்லாம் செய்வீங்கன்னு நினைக்கிற மக்களே. ரொம்ப நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு மருந்து மக்களே. அனைவருக்கும் ஒரு திரு மறுபடியும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. நீங்க அதை பார்த்து திறமாக செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு நாளைக்கு முகவாதத்திற்கு மருந்து. முகவாதம் முகம் அப்படி முகமெல்லாம் அப்படியே கோணிட்டு போடான்னு போயிடும். அப்படி போயிடும் கோணிட்டு அந்த முகவாதம் அந்த கோணிட்டு போறதுக்கு அது சரியாக்குறதுக்கு என்ன மருந்துன்னு நாளைக்கு சொல்றேன் மக்களே. அருமையான மருந்து நாளைக்கு சொல்றேன். நிறைய பேருக்கு முகமெல்லாம் கோணிட்டு வாதம் வந்துடும், முகவாதம் வந்துடும், பல்லுகள்லாம் ஆன்னு போயிடும், அப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படிலாம் போயிடும். அதெல்லாம் எப்படி சரி பண்றதுங்கிறது நாளைக்கு நான் சொல்றேன் மக்களே. நாளை காலையில சொல்றேன் உங்களுக்கு. நாளை காலையில ஒரு ஏழு எட்டு மணிக்கு நான் சொல்றேன் மக்களே. நான் வந்து உங்களுக்கு ஒரு டைம் எல்லாம் ஒன்றும் வரையறுக்கலை. டைம் வரையல, எப்போ வேணாலும் என் மனசுல வந்ததை சொல்றேன். எனக்கு கொஞ்சம் ப பணிகள்லாம் கொஞ்சம் மருந்துகள் செய்ய வேண்டிய வேலைகள்லாம் நிறைய இருக்கிறதுனால எனக்கு சரியான கிடைக்கிற நேரத்தில் உங்கெல்லாம் மருந்துகள் சொல்லணும் செய்யணுங்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை மக்களே. சிறப்பாக அதை நீங்கள் பயன்படுத்துங்க. அனைவருக்கும் மறுமுறையும் எனது ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி போற்றி வாழ்க வாழ்க. வணக்கம் மக்களே, நன்றி, வணக்கம்.